Hi hello friend, welcome back my channel. நான் ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்கேங்க. என்னன்றத நீங்கள் தமிழ்லைன்லேயே கண்டுபிடிச்சிட்ருப்பீங்க. அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. ஆனால் நான் இதுக்காக ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டேன். நான் அதுவும் ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு ரொம்ப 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 போராட வேண்டியதாக இருக்குது. நம்ம ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விஷயத்துக்கும். இப்போ அதுக்குண்டான டைம் எனக்கு இப்போ தான் கிடச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன். எல்லாமே உங்களால் தான். நான் எதை பற்றி பேச வரேன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கூகுள் ஆட்ஸை பற்றி தாங்க பேச வரேன். எனக்கு பின் வெரிஃபிகேஷன் எனக்கு வந்துடுச்சு, வீட்டுக்கு வந்துடுச்சு, ஓகேங்களா? அதை பற்றி தாங்க இந்த வீடியோ ஃபுல்லாகவே இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். பின் வெரிஃபிகேஷன் எப்படி நான் பண்ணேன், எத்தனை தடவை எனக்கு வந்து ரிஜெக்ட் ஆச்சு, எத்தனை தடவை எனக்கு வந்து அக்செப்ட் ஆச்சு அப்படின்றது ஃபுல்லாகவே நான் இதில் இதை ஃபுல்லாகவே இதில் நான் போட்டிருக்கிறேன். இங்கே பக்கத்தில் வந்து கார்பெண்டர் ஒர்க் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அது வந்து சவுண்டு கேட்டு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சாரி, மன்னிச்சுக்கோங்க. வேறு எங்கேயும் போய் எடிட் பண்ண முடியாது, சரிங்களா? கார்பெண்டர் ஒர்க்கு நடக்கிறதால கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக தான் இருக்கும், ஓகேங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. எனக்கு இது இந்த கூகுள் ஆட்ஸ் வந்ததுக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. ஆக்சுவலாக எனக்கு இந்த பின் வெரிஃபிகேஷன் வந்து நான் கொடுத்து த்ரீ வீக் ஆயிடுச்சுங்க. த்ரீ என்ன சொல்கிறது, நான் கொடுத்த உடனேவே ஒன் வீக்லேயே வந்துருச்சு. ஆனால் என் கைக்கு கிடைக்கிறதுக்கு த்ரீ வீக் ஆயிடுச்சு, மூணு வாரம் ஆயிடுச்சு. ஏன்னா நான் வந்து அம்மா வீட்டு அட்ரஸ் கொடுத்துருந்தேன், ஓகேங்களா? அம்மா வீட்டு அட்ரஸ் கொடுத்ததால என்னாச்சு, அம்மா வீட்டுக்கு வந்துருச்சு. ஆனால் பின் எல்லாமே நான் வந்து தம்பி தம்பி ஓப்பன் பண்ணி எனக்கு பின்னு வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்டுட்டான். நான் மூணு வா மூணு வாரத்துக்கு முன்னாடியே வந்து எல்லாமே பண்ணிட்டேன். அம்மா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா தான் இதை நான் கையிலே பார்க்குறேன், இப்படி தான் இருக்கும் அப்படின்றத நான் பார்க்குறேன். உண்மையாலுமே இது கிடைச்ச உடனே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. இன்னொரு விஷயம் என்னென்னா, இது வந்து இதை நான் அப்ளை பண்ணும்போது ரொம்ப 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 பயந்துக்கிட்டே அப்ளை பண்ணேன் நான். ஏன்னா எனக்கு வந்து இது என்னாச்சுன்னா, ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணும்போது எனக்கு அட்ரஸ்ஸு எல்லாமே கரெக்டாக கொடுக்கணும். எங்கள் வீட்டு அட்ரஸ் வந்து number ten number ten fourth கிராஸ்ன்னு வரும், ஓகேங்களா? ஆனால் வந்து என்னுடைய ஆதார் கார்டில் என்ன இருந்துச்சுன்னா ஃபோர்த்து கிராஸ் என்ற ஒரு இதுவே இல்லை. நாம் வந்து கூகுள் ஆட்ஸ் வந்து அப்ளை பண்ணும்போது ஒவ்வொரு விஷயமும் நம்ம கரெக்டான அட்ரஸ்ஸு எல்லாமே கரெக்டாக கொடுக்கணும், சரிங்களா? இது நான் வந்து ஃபஸ்ட் டைம் அப்ளை பண்ணுறப்ப எனக்கு வந்து ரிஜெக்ட் ஆயிடுச்சுங்க. நான் சைடில் எனக்கு எப்படி ஆச்சுன்றதை நான் காமிக்கிறேன். எதனால் ரிஜெக்ட் ஆச்சுன்னா, அது நான் வந்து ஒழுங்காக ரீட் பண்ணி பார்க்கல. இந்த கூ இந்த உடைய நம்மளுடைய அட்ரஸ் நம்ம கரெக்டாக கொடுக்குறோம்ல, ஒன்று வந்து பேன் கார்டு கேட்கும், ரேஷன் கார்டு கேட்கும், அடுத்தது வந்து எலெக்ஷன் கார்டு கேட்கும், இல்லை டிரைவிங் லைசன்ஸு, இந்தமாரி நாலு ஐட்டம் கவர்மெண்ட் ப்ரூஃபு நாலு கேட்கும். இதில் நான் என்ன கொடுத்தேன்னா பேன் கார்டு கொடுத்தேன். பேன் கார்டு கொடுத்தேன், அது ஏன்னு தெரியல எனக்கு அக்செப்ட் பண்ணல. ஓகேங்களா? எதனாலும் தெரியல எனக்கு அக்செப்ட் பண்ணல. அக்செப்ட் பண்ணாததால் எனக்கு வந்து அப்ரூவல் ஆகலை. அதை அது எப்படின்றத நான் வந்து அந்த அதை நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்கேன், அதை நான் காமிக்கிறேன். ஓகேங்களா? சைட்லேயே நான் காமிக்கிறேன். அப்ரூவல் ஆகலை. அப்போ அப்ரூவல் ஆகாமல் இருந்ததும் எனக்கு ரொம்ப பயமாயிடுச்சு. என்னடா இது, நம்ம இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்தோம், இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு நமக்கு அப்ரூவல் ஆகலையே அப்படின்ட்டு ரொம்ப பயந்துக்கிட்டே இருந்தேன். எதுக்காக பயந்துக்கிட்டே இருந்தேன்னா, இதை வந்து த்ரீ டைம்ஸ்க்கு மேலே, த்ரீ டைம்ஸா சாரி ஃபோர் டைம்ஸ்க்கு மேலே இதை நம்ம மறுபடியும் மறுபடியும் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணால் நமக்கு வந்து மானிட்டேஷன் வந்து ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. நாலு தடவைக்கு மேலே நம்மளுடைய அட்ரஸ் வெரிஃபிகேஷன் வந்து நம்ம க கண்டினியூவாக பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது. அப்படி பண்ணால் வந்து ஃபுல்லாகவே மானிட்டேஷனை ஸ்டாப் பண்ணிடுவாங்க. மறுபடியும் நம்ம மானிட்டேஷன் வாங்குறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு மாதமா, ஆமாம் ஒரு மாதமா மூணு மாதமானு சரியாக தெரியல எனக்கு. மறுபடியும் நம்ம மறுபடியும் போராட வேண்டியதாக இருக்குது. நம்ம நம்ம போடுற வீடியோஸும் சரி, நம்ம போடுற ஷார்ட்ஸும் சரி, அதுக்கு வந்து வியூஸ் போனால் அமௌண்ட் வராது. ஸோ ஒவ்வொரு விஷயமும் நம்ம ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும். சரிங்களா? இந்தமாரி எனக்கு கேன்சல் ஆகிடுச்சி. அதுக்கப்புறமா நான் என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் திங்க் பண்ணதில் அதில் நாலு ப்ரூஃப் கொடுத்துருந்தாங்கல்ல, நாலு ப்ரூஃபில் நாலு நாலு தடவை நம்ம வந்து மறுபடியும் மறுபடியும் பண்ணலாம் அப்படின்ற மாரி கொடுத்துருந்துச்சு. நான் கடவுள்கிட்டனா வேண்டிக்கிட்டு, கடவுளே கடவுளே எனக்கு வந்து வந்துடணும் வந்துடணும் அப்படின்ட்டு. அடுத்ததாக ஆதார் கார்டு இருக்குங்களே, சாரி ஆதார் கார்டு இல்லை, எலெக்ஷன் கார்டு இருக்குங்களே, எலெக்ஷன் கார்டு வந்து அழகாக அழகாக ஃபோட்டோ எடுக்கணும். பிளா பிளர் அடிக்கிற மாதிரினா, அதாவது வந்து நம்ம ஃபோட்டோ எடுத்தால் அந்த அந்த லைட்டு ஃப்ளாஷ் இருக்குங்களே, அந்த வெளிச்சம் தெ வெளிச்சம் தெரிஞ்சுதுன்னா ரிஜெக்ட் ஆகிடும். அதுக்கப்புறமா வந்து அந்த கார்னர் கரெக்டாக வச்சு அதிலே கொடுத்துருப்பானுங்க, நிறையா கொடுத்துருப்பானுங்க. அதை நல்லா ரீட் பண்ணிவிட்டு நம்ம அதை பண்ணணும். அந்த கார்னர்னால் கரெக்டாக கவர் ஆகிற மாதிரி நம்ம வந்து டவுன்லோட் பண்ணி உள்ளே சென்ட் பண்ணி விடணும். ஓகேங்களா? அந்த மாதிரி நான் வந்து எலெக்ஷன் கார்டு தான் கொடுத்தேன். ஓகேங்களா? அதுவும் கலர் பிரிண்ட்டு, ஒயிட் பிரிண்ட்டு கிடையாது, கலர் பிரிண்ட்டு. ஓகேங்களா? கலர் பிரிண்ட்டு கொடுத்து நான் வந்து அப்லோட் பண்ணி விட்டேன். ரொம்ப பயந்துட்டே அப்லோட் பண்ணி விட்டேன். ஒரு கரெக்டாக ரெண்டு நாள் ஆச்சு. ரெண்டு நாளுக்கு அப்புறமா எனக்கு அதுக்கப்புறமா தான் அப்ரூவல் ஆச்சு. ஃபஸ்ட்டு அதேமாதிரி பேன் கார்டு கொடுத்து ரெண்டு நாளாக வரும் வரும்னு பார்த்தா எனக்கு வரலை, ரிஜெக்ட் ஆகிடுச்சி. அப்புறமா வந்து நான் எலெக்ஷன் எலெக்ஷன் கார்டு கொடுத்து தாங்க நான் ஓகே பண்ணேன். ஓகேங்களா? அது ஓகே ஆனதுக்கப்புறமா பின் வெரிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு ஒரு சிலவங்களுக்கு வந்து பத்து டாலர் ஆனதுக்கு அப்புறமா தான் பின் வெரிஃபிகேஷன் பண்ண சொல்லி மெயில் வரும். ஓகேங்களா? அது எந்த மாதிரி மெயில் வரும்ன்றத நான் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்கேன், அதை நான் டேக் பண்ணுறேன். மெயிலும் வரும், யூடியூப் ஸ்டூடியோவில் வந்து இன்ஃபர்மேஷனும் கொடுப்பாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி எனக்கு வந்து இப்போ டென் டாலர்ஸ், அதாவது நான் மானிட்டேஷன் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு கிட்டத்தட்ட எனக்கு எத்தனை நாள்னால் ஒரு இருபது நாள் இருபத்தஞ்சி நாள் கழித்து தான் எனக்கு டென் டாலர்ஸ் வந்துச்சு. டென் டாலர்ஸ் நான் சம் வாங்கினேன். அதுக்கப்புறமா தான் நோட்டிஃபிகேஷன் எனக்கு வந்துச்சு. அந்த நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம பின் வெரிஃபிகேஷன் அப்படின்ட்டு நம்மளுடைய அட்ரஸை நம்ம கரெக்டான ஒரு அட்ரஸை நம்மளுக்கு கொடுக்கணும் அப்படின்ட்டு சொல்லும். ஓகேங்களா? அதுக்கப்புறமா அந்த அட்ரஸ் கொடுக்கறதுக்கு நான் ரொம்ப பயந்துக்கிட்டே போனேங்க. ஏன்னா வந்து ஆதார் கார்டில் எல்லாவுடைய ஐடிலையும் எனக்கு வந்து அட்ரஸ் வந்து இந்த ஃபோர்த்து கிராஸ்ன்றது இல்லை. நம்ம ஸ்ட்ரீட் வந்து நாலு கிராஸ், நாங்கள் பாண்டிச்சேரியில் இருக்கிற ஏரியா வந்து நாலு கிராஸ் இருக்குது. நான் இருக்கிற ஏரியாவில் நாலு கிராஸில் வந்து என்னுடைய ஐடி கார்டும் சரி, ஆதார் கார்டும் சரி, பேன் கார்டு எல்லா ப்ரூஃப்லேயும் வந்து என்னாச்சு ஃபோர்த்து கிராஸ்ன்றத மென்ஷன் பண்ணவே இல்லை. ஆனால் நான் வந்து இதில் ஆதார் கார்டில் என்ன அட்ரஸ் இருக்கோ அதே தான் கொடுக்கணும். அது அதனால் அக்யூரேட்டாக அப்படியே கொடுத்து இங்கே போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது, அந்த அக்கா கிட்டே போயிட்டு நான் சொல்லி, எங்கள் அம்மா விட்டு நான் சொல்லி வச்சுட்டேன். ஆக்சுவலாக நான் பா சென்னையில் இருக்கேன். சென்னையிலேருந்து எங்கள் அம்மா கிட்டே நான் பேசினேன். நான் இந்தமாரி போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு கொரியர் வரும், அந்த அக்கா கிட்ட சொல்லிடு, அப்புறம் அட்ரஸ் தெரியாமல் எங்கே பார்த்தாலும் அலைய அலைய போகிறாங்க, என்னுடைய நேமில் ஒரு கொரியர் வரும், அதுவும் வந்து கூகுள் ஆட்சென்ஸுன்ட்டு கொரியர் வரும், தயவு செஞ்சு அதை எங்கேயும் இல்லாமல் ஸ்ட்ரைட்டாக இங்கே வந்து கொடுக்க சொல்லு அப்படின்ற மாதிரி எங்கள் அம்மாகிட்ட சொல்லி வச்சுருந்தேன். எனக்கு அதுவும் இல்லாமல் அடிக்கடி நிறைய கொரியரும் வரும். சரிங்களா? அதனால் அந்த அக்காவுக்கு அந்த அக்காவுடைய நம்பரே நான் வாங்கி வச்சுக்கிட்டேன். ஏன்னா வந்து சும்மா சும்மா கூகுள் பின்னு வந்து ஒரு மூணு தடவை தான் கொடுக்கணும். இதையும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. என்னது நம்ம பின்னு அட்ரஸ் கொடுத்த கரெக்டாக பின் வெரிஃபிகேஷன் அட்ரஸ் வெரிஃபிகேஷன் கொடுத்த ஒரு வாரம் இல்லை ரெண்டு வாரத்தில் எல்லாருக்கும் வந்துடும். எனக்கு வந்து ஆனால் உண்மையாலுமே ஒரு வாரத்திலே வந்துருச்சு. என் கைக்கு வர்றதுக்கு தான் மூணு வாரம் அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா நான் அம்மா வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் என் கையை என் கையில் நான் இதை இந்த இதை பார்த்தனே பார்க்கவே ஆரம்பித்தேன். ஓகேங்களா? ஸோ வந்து ஒரு வாரத்திலே வந்துடும். ஒரு வாரத்தில் வரலை அப்படின்ற பட்சத்தில் மறுபடியும் நம்ம ரீசன்ட் பின் கொடுக்கலாம். ஓகேங்களா? ரீசன்ட் பின் வந்து அந்த மாதிரி த்ரீ டைம்ஸ் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் கொடுக்க முடியாது. அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் மறுபடியும் நம்ம கொடுத்தா மறுபடியும் மானிட்டேஷனை வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஒவ்வொரு விஷயமும் நம்ம பார்த்து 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 கவனமாக பண்ணணும். சரிங்களா? இதை நான் எதுக்காக சொல்கிறேன்னா உண்மையாலுமே சொல்கிறேன், இதுக்காக நான் ரொம்பவே கஷ்டப்பட்டேங்க. ஒரு சிலவங்க வந்து வந்த உடனே வந்து மானிட்டேஷன் வாங்கிடுவாங்க. ஆனால் நான் வந்து வாங்கிறதுக்கு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் ஆயிடுச்சுங்க. ஏன்னா வந்து எனக்கு ஸ்டார்டிங்கில் ஒரு வருஷமாக எனக்கு சரியாக தெரியல. லைவ் போட்டால் தான் வந்து வாட்ச் ஹவர்ஸ் கம்ப்ளீட் பண்ண முடியுன்ற விஷயம் எனக்கு தெரியல. லைவ் போடலை நான், வெறும் ஷார்ட்ஸ் ஷார்ட்ஸ் மட்டும் நிறையா போட்டுக்கிட்டே இருந்தேன். நமக்கு வியூஸ் போகுதுன்ற மாதிரி ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு. அப்போ ஒரு வருஷம் ஆனதுக்கப்புறமா என்னாச்சுன்னா என்னுடைய ஷார்ட்ஸ் எல்லாமே குறைய ஆரம்பிச்சுது. குறைய ஆரம்பித்தோடனே எனக்கு ரொம்பவே மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறமா வந்து அதுக்கப்புறமா தான் எனக்கு தெரிய ஆரம்பிச்சுது, நம்ம நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் வந்து கவர் பண்ணணும், கவர் பண்ணாதான் நம்ம வந்து சம்பாதிக்கவே ஆரம்பிப்போம் அப்படின்ற விஷயமே எனக்கு அப்போ தாங்க தெரிய ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறமா தாங்க நான் லைவ் போட்டேன். லைவ் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தாங்க வந்தேன் நான். உடனேனா நான் வரலை, ரொம்ப கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கிட்ட நெருங்கி இப்போ தாங்க நான் இந்த பின் வெரிஃபிகேஷனுக்கு வந்திருக்கிறேன். இன்னும் ஹண்ட்ரட் டாலர்ஸ் ரீச் பண்ணணும். நான் ஹண்ட்ரட் டாலர்ஸ் ரீச் பண்ணாதாங்க யூடியூப்பில் மணின்றதை நான் கையில் பார்க்கவே முடியும். இவ்வளோ தூரம் கஷ்டப்படணும். இவ்வளோ கஷ்டத்துக்கும் பின்னால் பொறுமை ரொம்ப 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 முக்கியங்க. பொறுமையாக இருந்தால் தாங்க யூடியூப்பில் சம்பாதிக்க முடியும். நம்மள மாதிரி வந்து இரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து யூடியூப் வந்து ஒரு நல்ல வழிகாட்டியாக தான் இருக்கும். ஆனால் பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியம். பொறுமை இருந்தால் தான் நம்மளால் சம்பாதிக்கவே முடியும். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், நான் பிரித்து காமிக்கிறேன். இதுதாங்க என்னுடைய கூகுள் கூகுள்லேருந்து வந்தது. இது பிரித்தாச்சு. இது எதுக்கு எதுக்கு ம ம மடக்கி வச்சுருக்கேன்னா, பின்னு இதனுடைய வந்து எனக்கு பின் வந்திருக்குங்களா, அதை யாருக்கிட்டையும் காமிக்கக்கூடாது. இப்படி தாங்க இருக்கும் கூகுள் பின். ஓகேங்களா? இப்படி தான் இருக்கும். ஆனால் இது கைக்கு வந்தது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. உண்மையாலுமே சொல்கிறேன், அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு தெரியுங்களா? சத்தியமாக அவ்வளோ ஹாப்பி எனக்கு. ஆனால் வந்து ஒவ்வொன்றும் ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும். மறுபடியும் சொல்கிறேன், அசால்ட்டாக பண்ணாதீங்க. கேர்ஃபுல்லாக பண்ணால் கண்டிப்பாக சக்ஸஸ் தான். ஓகேங்களா? நிறைய பேருக்கு வந்து ச வர்றதுக்கு ஒரு மாதம் ஆகலாம், மூணு மாதம் ஆகலாம். எனக்கு ஒரு வாரம் தாங்க, கரெக்டாக ஆறு நாள்லேயே எனக்கு வீட்டுக்கு வந்துருச்சு. ஆனால் அது வர்றதுக்கு முன்னாடி நான் எந்த அளவுக்கு பயந்தேன்றது எனக்கு தான் தெரியும். வருமா வராதா, வருமா வராதான்னு ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு எனக்கு. ஸோ எல்லாருக்குமே அந்த பயம் இருக்க தான் செய்யும். இது இப்படி தாங்க இருக்கும். எனக்கு வந்திருக்கிறது வந்து ஸ்பீட் போஸ்ட்டு. ஓகேங்களா? ஸ்பீட் போஸ்ட்டில் தான் வந்திருக்கு. அந்தமாரி நீங்களும் முயற்சி பண்ணுங்கள். முயற்சி பண்ணால் கண்டிப்பாக எதுவுமே வந்து சக்ஸஸ் இல்லாமல் ஆகவே ஆகாது. முயற்சி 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 பண்ணால் எல்லாமே சக்ஸஸ் தாங்க. ஓகேங்களா? நான் பணம் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டேன். நீங்களும் எப்போ சம்பாதிக்க போகிறீங்க? வீட்டில் சும்மா இருக்கிற டைமில் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இது வந்து நம்ம நம்மளுடைய தேவையை பூர்த்தி செய்யும். ஓகே, யூடியூப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அதுக்கு உண்டான பலன் கொடுக்கும். ஓகேங்களா? பொறுமை ரொம்ப முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களால் தான் இப்போ நான் இந்த அளவுக்கு வந்திருக்கேன். ஓரளவுக்காச்சும் ரீச் ஆகிறேன் நான். எல்லாமே உங்களால் தான். ஆனால் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பண்ணி கஷ்டப்படுறேன் நான்.
கஷ்டத்துக்கு பலன் கண்டிப்பாக எனக்கு இப்போ கிடச்சிருச்சு கிடச்சிருச்சின்ற ஒரு சந்தோஷம் எனக்கு இருக்குது. ஓகேங்களா? நீங்களும் அதேமாரியே சந்தோஷப்படுங்க. ஓகே, பாய்.